மறைந்த பிரபலமான தமிழ் சினிமா நடிகரான விஜயகாந்த் அவர்களுடைய உடல் அடக்கம் செஞ்சிருக்கிற சென்னை கோயம்பேட்டில் இருக்கிற தேமுதிக அலுவலகத்துல செவ்வாய்க்கிழமையான நேற்றைய தினம் தினமும் விஜயகாந்த் அவர்கள் எந்த வழியா வந்து செல்வாரோ அதே வழியாக ஒரு நாகப்பாம்பு சென்று வந்திருக்கிற ஒரு அதிசய நிகழ்வு தான் இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறத மட்டும் இல்லாம விஜயகாந்த் அவர்களே நேர்ல வந்திருக்கிறதா அவருடைய குடும்பத்தார்கள்ல இருந்த தொண்டர்கள் எல்லாருமே கண்ணீர் விட்டு கதறி அழுது ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமே அவருடைய கட்சி அலுவலகம் தான். அந்த இடத்துக்கு அவர் நேர்ல தான் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம் வந்துட்டு எல்லார் மத்தியிலையும் பிரமிப்பா பார்க்கப்படுது. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு காலமானாரு. அவருடைய உடலை சென்னை தேமுதிக அலுவலகத்துல தான் அடக்கம் செஞ்சிருக்காங்க. அவர் அடக்கம் செய்யும் போது கூட கருடன் அப்படின்னு கருதப்படுற கழுகு கூட அடக்கம் செய்யும் போது வானத்துல மூணு முறை சுத்தி வந்தது. இது ஒரு அதிசய நிகழ்வாகவும் நெகிழ்ச்சியான விஷயமாவும் பார்க்கப்பட்டது. இப்படிப்பட்ட இந்த நிலையில விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமான தேமுதிக கட்சி அலுவலகத்துல அவருடைய சமாதியில நேற்றைய தினம் ஒரு நல்ல பாம்பு வந்திருக்கு. அந்த நல்ல பாம்பு வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் எந்த வழியாக தினமும் செல்வாரோ அதே வழியாக சென்று கட்சி அலுவலகத்துல இருக்கிற விஜயகாந்த் அவர்களுடைய அறைக்கு சென்று சிறிது நேரம் அங்கே இருந்துட்டு திரும்பவும் வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறமா விஜயகாந்த் அவர்கள் எந்த வழியா வெளியே போவாரோ அதே வழியில வெளியே போயிருக்கு. இதை பார்த்து அங்கிருந்த எல்லாருமே கண்ணீர் விட்டு அழுது ஐயா விஜயகாந்த் அவர்கள் தான் நேர்ல வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த சம்பவத்தை ரொம்பவே நெகிழ்ச்சியா பார்த்திருக்காங்க. இதனை அறிஞ்சு அங்கே உடனே வந்த அவங்களுடைய குடும்பத்தார்களும் இந்த விஷயத்தை பார்த்து ரொம்பவே கண் கலங்கி அழுததா சொல்லப்படுது. எந்த ஒரு அதிசயமான நிகழ்வு இப்போ சமூக வலைதளத்துல வீடியோவா வெளியாகி இருக்கிறது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே ஒரு பெரும் பிரமிப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே அந்த கட்சி அலுவலகம் வந்துட்டு கேப்டன் அவர்களுடைய சமாதி இருக்கிறதுனால கோவில் மாதிரி அலங்கரிக்கப்பட்டு தினமும் பல மக்கள் வந்து போயிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பல ஏழை எளிய மக்களுக்கு தினமும் அங்க அன்னதானம் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல தான் இந்த அதிசய நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நிகழ்வு பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.